திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர் தல யாத்திரை. அவர் வழிபட்ட 129வது திருத்தலம் சிவகங்கை மாவட்டத்திலே உள்ள திருப்பத்தூர் என்னும் திருத்தலம். திருப்பத்தூர் திருத்தளிநாதர் என்பது இத்தலத்தினுடைய பெயர். இங்கே சுவாமி பெயர் திருத்தளிநாதர் என்றும் அம்மை சிவகாமி என்றும் அழைக்கப்படுகின்றனர். தல விருட்சம் கொன்றை மரம். தீர்த்தம் ஸ்ரீ தளி தீர்த்தம். இங்கே ஞானசம்பந்தர் தக்கராக பண்ணிலே ஒரு பதிகம் அருளி செய்திருக்கின்றார். வெங்கள் விம்முழு வெறியார் பொழில் சோலை என்று தொடங்குகின்ற ஞானசம்பந்தர் தேவாரம். பின்னால் வந்த நாவுக்கரசர் இங்கே வந்து திருத்தாண்டகம் அருளி செய்து பல அற்புத நிகழ்வினை நிகழ்த்திய திருத்தலம். இங்கே இத்தலத்தினுடைய சிறப்பாக யோக பைரவர் சொல்லப்படுகின்றார். மற்ற தலங்களில் உள்ள பைரவர் சிற்பங்களை விட இங்கே இருக்கின்ற பைரவர் அமர்ந்த கோலத்திலே யோக பைரவராக விளங்குகின்றார். வேண்டும் வரங்களை நமக்கு தருபவராக விளங்குகின்றார். நாவுக்கரசர் அருளி செய்த திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். புரிந்தமரர் தொழுதேத்தும் புகழ்தக்கோன்கான் போர்விடையின் பாகன்கான் புவனம் எழும் விரிந்து பல உயிராகி விளங்கினான்கான் விரை கொன்றை கண்ணியன்கான் வேத நான்கும் தெரிந்து முதல் படைத்தோனை சிரம் கொண்டோன்கான் தீர்த்தன்கான் திருமாலோர் பங்கத்தன்கான் திருந்து வயல் புடை தழுவு திருப்பத்தூரில் திருத்தளியான் காணவன் என் சிந்தையானே. மின்காட்டும் கொடி மருங்குல் உமையாட்கென்றும் விருப்பவன் கான் பொறுப்பு வலி சிலை கையோன் கான் நண்பாட்டு புலவனாய் சங்கம் ஏறி நக்கனக கிழிதருமிக்கு அருளினோன்கான் பொன்காட்ட கடி கொன்றை மருங்கே நின்ற புனகாந்தள் கை காட்ட கண்டு வண்டு தென்காட்டும் செழும் புறவின் திருப்பத்தூரில் திருத்தளியான் காணவன் என் சிந்தையானே. வெறிவிரவு மலர் கொன்றை விளங்கு திங்கள் வன்னியோடு விரிசடை மேல் மிளைச்சி நான்கான் பொறிவிரவு கதநாகம் அக்கினோடு பூண்டவன் கான் பொறு புலி தோலாடையான் கான் அறிவறிய நுண்பொருள்கள் ஆயி நான்கான் ஆயிரம் பேருடையவன்கான் அந்தன் காணல் செறிபொழில் சூழ்மணி மாட திருப்பத்தூரில் திருத்தளியான் காணவன் என் சிந்தையானே. திருத்தளியான் காணவன் என் சிந்தையானே. உரமதித்த சலந்தரந்தன் ஆகம் கீண்ட போராழி படைத்தவன் கான் உலகு ஏழும். உரமதித்த சலந்தரந்தன் ஆகங் கீண்ட ஓராழி படைத்தவன் கான் உலகு சூழும். வரமதித்த கதிரவனை பற்கொண்டான் கான் வானவர் கோன் புயம் நெறித்த வல்லாளன் கான் அறமதித்து செம்பொன்னின் ஆரம் போனான் கான் அலைகடல் சூழ் இலங்கை வேந்தன் அணிந்தவன் கான் அலைகடல் சூழ் இலங்கை வேந்தன் சிரம் நெறித்த சேவடிகான் திருப்பத்தூரில் திருத்தளியான் காணவன் என் சிந்தையானே. திருப்பத்தூரில் திருத்தளியான் காணவன் என் சிந்தையானே. திருச்சிற்றம்பலம்.